நான் வந்து மதுரை, நான் காரைக்குடி மதுரையில் தனியார் மருத்துவமனையில் வேலை பார்க்குறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக அந்த பக்கம் வந்து சும்மா வருவேன். வரும்போது அங்கே ஒரு கோயில் கட்டுறாங்க அப்படின்னு பார்ப்பேன். நான் வந்து இங்கே வந்து நந்தியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சிவன்கிட்ட வந்து ஒரு சிவப்பு கலரில் ஒரு திரவம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதை பார்க்க வந்தேன். வரும்போது சிவன் பெருமானை வந்து கும்பிட்டு போவேன். ரெண்டாவது விஷயம் வந்து எனக்கு ஏதாவது மன கஷ்டம் இருந்துச்சுன்னா நான் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்லை புதன்கிழமை அந்த கிழமையில வந்து நான் சிவனை பார்த்து ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு போவேன். அது போக வந்து ஒரு முக்கியமான காலகட்டம் வந்து என் குடும்பத்தில் என் பையனுக்கு, சின்ன பையனுக்கு வந்து ரொம்ப ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தான். அப்போல்லாம் வந்து தலையில் வந்து ஒரு சர்ஜரி பண்ணணும் அந்த மாதிரி சொன்னாங்க. எல்லா டாக்டர்ஸுமே ஒரு ரொம்ப கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. வீட்டில் எல்லோரும் அழுதுட்டு இருந்தாங்க. நான் வந்து சிவன்கிட்ட வந்து இந்த மாதிரியா வந்து என் பையனுக்கு வந்து நல்லபடியாக அவனை வந்து நடக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். இங்கே வேண்டிட்டு போய் நான் வந்து அந்த ஒரு மருத்துவமனையில் போய் எல்லாமே பார்த்தோம். ஆனால் வேண்டி போன மாதிரி அவன் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு அதனால் வந்து சிவன் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போவுமே எனக்கு சின்ன மன கஷ்டம், அதனால் வந்து சிவன்கிட்ட வந்து விளக்கேற்றிட்டு போனால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். இது போக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஆலயத்துக்கு வர்றது.
இந்த கோவிலைப் பற்றி முழு வீடியோ வேணும்னா கீழ இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணி முழு வீடியோ பாருங்க.